வணக்கங்க. இது என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து ஒரு சந்தோஷமான நாளுங்க. இன்றைக்கி முக்கியமான நாள் இன்றைக்கி எனக்கு. என்னென்னா, என்னோடய பையன் அமுதனோட பிறந்த நாள் இன்றைக்கி. அமுதனோட பிறந்த நாள் இன்றைக்கி. அதாங்க இந்த வீடியோ. என்னென்னா, ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா, இந்த வீடியோ போட காரணமாக இருந்தது என் பையன். அவன் தான் எனக்கு கொஞ்சம் சமைக்க தெரியும், கொஞ்சம் பேசவும் தெரியும். அம்மா உனக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் நீ இதில் செய், சித்திங்களோடையும் செய்யின்னு சொல்லிட்டு இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்து கொடுத்தான். அதனால தான் தம்பியை பற்றி வீடியோ நான் போடுறேன். அப்புறம் என்னோடய பையன் ஒரு ஒருத்தவங்க சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு ரெண்டே பசங்க தான், பொண்ணு கிடையாது. நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் எல்லா பிள்ளைங்களும் என் பொண்ணு தான், அது வேறு விஷயம். அப்புறம் என்னென்னா, நான் வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு ரெண்டு பசங்களும் எனக்கு எத் அதாவது ஏழு ஜென்மம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எத்தனை ஜென்மம் இருந்தாலும் இந்த ரெண்டு பிள்ளைங்களுமே எனக்கு பிள்ளையாக வரணும்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு பிறவி இருந்துச்சுன்னா அவ்வளோ சந்தோஷங்க எனக்கு. என் பிள்ளைங்கனால எனக்கு என்றைக்குமே வருத்தங்கள் சில இருக்கும் தான், எல்லார் வீட்லேயும் இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருக்கும். இருந்தாலும் சந்தோஷம் அதிகம் எனக்கு. என் பையன் வந்து விஜயா வீட்டில் தான் வளர்ந்தான். சின்ன பிள்ளையிலலாம் அவங்க வீட்டில் தான் விளையாண்டான், ஓடுனான், அவன் நடந்தான், எல்லாமே அவங்க வீட்டில் பண்ணான். விஜயாவோட நாத்தனா வந்து புனிதா ரொம்ப அவனை வளர்த்துச்சு பாசமாக. அப்புறம் எல்லாமே அங்கே தான் விளையாடுவான். தம்பி இன்னொன்று வந்து தம்பி வந்து பிறந்தவுடனே தான் அந்த சைடு எல்லாருக்குமே குழந்தைங்க. ஏன்னா அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் கல்யாணம் ஆணுச்சு. அதுக்கப்புறம் நிறைய பிள்ளைங்க ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இவன் தான் எல்லார் வீடும் ஓடி நடந்து திரிவான். அப்படி ஒரு சமத்து பிள்ளவன். நாலு வயசு வரையும் நான் கொலுசை கழட்டலை. சலக்கு சலக்குன்னு சலங்கை கொலுசு, பொம்பளை பிள்ளை இல்லைங்க, அதனால் இவனுக்கு நான் போட்டு நாலு வயசு வரையும் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் போட்டிருந்தேன் போட்டிருந்தான். வர்றது நல்லா நம்மளுக்கு தெரியும், அப்படி ஒரு சத்தத்தோடு வருவான். எனக்கு இன்றைக்கி நினச்சாலும் அதை நினைக்கல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் என் பிள்ளை என் என் பிள்ளைய நினச்சேன்னா வருத்தமாக இருக்குன்னா, அவனுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் இன்னும் வரலையே, இன்ஜினியர் படித்தான், ஒரு நல்ல நிலமையில இன்னும் இல்லையே, நல்ல ஸ்டெடியான வேலை இல்லை, வெளியில் அனுப்புனேன் அங்கேயும் திரும்பி வந்துட்டான். அதனால் ஒரு கஷ்டம்தான் வருமே தவிர மித்தபடி எல்லா விதத்துலேயும் என் பிள்ளைனால நான் சந்தோஷம்தான் அடைகிறேன். அது வேறு விஷயம்.
அப்புறம் என்னென்னா, அவன் வந்து எல்லாருக்குமே ராசியான பிள்ளை தான். இந்த பாருங்க, இப்போ விஜயா வீட்டில் வந்து விஜயாவுக்கும் எங்கெல்லாம் வந்து பாலி கொட்டி ஒரு குழந்தைய தூக்கி கொடுப்போம். அது ஆண் பொம்பளை பிள்ளைய தான் கொடுப்பாங்க அப்போயெல்லாம். இப்போ எல்லா பிள்ளையுமே கொடுக்குறாங்க. அதில் தம்பியை தான் விஜயாவுக்கும் கொடுத்தேன், பிரபாவுக்கும் கொடுத்தேன். ஆனால் ரெண்டு பிள்ளைகளும் ரெண்டு பேருக்குமே ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் என் ரெண்டு பேருக்குமே இருக்குது. அது வரையும் சந்தோஷம்தான் எனக்கு. அப்புறம் என்னென்னா, நம்ம எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் பிள்ளைங்களை நினச்சோம்னா ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? அது வந்து என் பிள்ளைய நினச்சோன்னா எனக்கு நிச்சயமாக வரும். சொல்ல சில இன்றைக்கி நான் உயிரோடே இருக்கிறேன்னா அதுக்கு என் பிள்ளை தான் காரணம். அதை வந்து நான் சொல்ல முடியாத சூழ்நிலை சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதனால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு என் பிள்ளைனால எனக்கு சந்தோஷம்தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே பழகிறதும் சரி, பழக்க வழக்கம் சரி, எல்லாமே அவனுக்கு நல்லாயிருக்கும். மொத மொதன்னு சின்ன பிள்ளையா இருக்கையில் அவன் தாங்க அந்த உள்ளைய ஊரில் களிமண்ணில் பிள்ளையாரை செஞ்சு சைக்கிளில் வச்சு வீடு வீடாக விளையாண்டு இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறாங்கன்னா அதுக்கு என் பிள்ளையும் ஒரு காரணம். விளையாட்டும் அப்படி தான். பசங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செய்வான், அவங்களுக்கு சொல்லி கொடுப்பான். நல்ல ஒரு குணமான பிள்ளை தான் நம்ம பிள்ளை. ஊருக்கு நல்ல பிள்ளை, வீட்டுக்கு என்னமோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி. வீட்டுக்கு என்னென்னா இன்னும் நல்லா ஸ்டெடி ஆகலை, அதான் வேறு ஒன்றும் குறைச்சல. ஆனால் என் பிள்ளை வந்து அவன் மனசுக்கு அவன் நல்லா இருப்பான், அவன் மனம் போல் வாழ்வான் அப்படின்னு என் மனசு எப்போதுமே அவனை வாழ்த்திக்கிட்டே இருக்கும். பெற்றவங்க ஒருத்தங்க வாழ்த்தினா கோடிக்கு சமம்னு சொல்லுவாங்க. அதனால் என் பிள்ளை என்றைக்குமே சந்தோஷமாக இருப்பான்னு நான் வாழ்த்திக்கிட்டே இருப்பேன். அவனை பற்றி நினச்சோம்னா எனக்கு ரொம்ப தம்பியை பற்றி நினச்சேன்னா ரொம்ப அதாவது பேச முடியலை, அப்படி ஒரு வார்த்தைகள் வந்து வரலை. அதனால தான் நான் அவனோட ஃபோட்டோ வச்சு உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். என்னென்னா நம்மளுக்கு என்னென்ன சின்ன சின்ன தேவைகளோ அதெல்லாம் என் பையன் செய்வான். அன்னையர் தினத்துக்கு புடவை எடுத்தாந்து கொடுப்பான். எனக்கு வந்து என்னோடய வீட்டுக்காரர் வந்து விவசாயம்தான். அவருக்கு அவ்வளோதான் எதுவுமே ஈடுபாடு இருக்காது. இது செய்யணும் அது போகணும் அதெல்லாம் இருக்காது. நான் எதிர்பார்த்து ஏமாந்து அதை விட்டுட்டேன். என் பையன் வந்தோடனே, பையன் பெரிய ஆளானே எனக்கு எல்லா தேவைகளையும் அவன் செஞ்சான். என்ன வேணுமோ, ஒரு திருவிழாவா தேரா இல்லை விசேஷமா, அம்மாவுக்கு பூ வேணும் வேணும் வாங்கிட்டு வந்துடுவான். என் பிள்ளைய என்ன மாதிரியே நான் வளர்த்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து எல்லாருக்கும் உதவணும், எல்லாருக்கும் செய்யணும், நம்மளால் முடிஞ்சதை தர்மம் பண்ணணும்னு எனக்கு ஒரு பெரிய மனம் அப்பையிலேருந்து சரி, சின்ன பிள்ளையிலேருந்து. ஏன்னா எங்கள் வீடு வந்து நான் பிறந்த இடம் வந்து இன்றைக்கும் பாருங்கள், ஒரு அன்னச்சத்திரம் கட்டி அங்கே ஏகாதசி அன்னைக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இன்றைக்கி சாமியாரெல்லாம் தங்கியிருக்காங்க. அந்த உணர்வோ என்னமோ எனக்கு அந்த அன்னதானங்கையில் அந்த நிறையா செய்யணும். இன்றைக்கி பாருங்கள், தம்பியோட பிறந்த நாள் எங்கேயாவது ஒரு அனாதை விடுதிக்கு போய் அங்கே வந்து நிறைய அவங்களுக்கு சின்ன சின்ன தேவைகள், இன்னும் பெருசாக செய்ய முடியாது, எனக்கு அவ்வளோ வசதி இல்லை. சின்ன சின்ன தேவைகளாவது பூர்த்தி செய்யணும்னு ஒரு ஒரு வாட்டியும் நினைக்கிறேன், முடியாமல் போகுது. அடுத்த வருஷம் கண்டிப்பாக செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். என்ன பொருளாதார வசதி தான், சும்மா மனசால் சொல்லிட்டா போதுமாங்க. பொருள் இருக்கணும், பணம் இருக்கணும், போய் செய்யணும். அடுத்த வருஷம் கண்டிப்பாக செய்யணும்னு நான் இருக்கேன். கடவுள் அது எனக்கு நிச்சயமாக வழிவிட்டுருவான். இவனை வந்து முருகனோட பிள்ளை, இவனுக்கு முருகனுக்கு தெத்து கொடுத்துருக்கேன். எந்தெந்த ஊர்லேயோ கொண்டு போய் கொடுப்பாங்க. அவன் பிறந்த ஊர்லேயே கு இருக்கட்டுமேனு நான் இங்கே உள்ள முருகனுக்கே அவனை தெத்து கொடுத்தேன். ஆனால் அந்த சாமி இன்னும் என் பிள்ளைய பார்த்து நல்லது செய்யலைன்னு தான் ஒரு வருத்தம் எனக்கு. கண்டிப்பாக தெய்வம் வந்து செய்யும்னு நான் நம்புகிறேன். என்ன அவனுக்கு ஒரு ஸ்டடியான வேலை அமையலை, அதான், வேறு ஒன்றுமே குறை இல்லை. அவன் மனசுக்கு அவன் மனம் போல் ஒரு வாழ்க்கை அமையணும்னு நான் ஆசைப்பட்றேன். நம்மளையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போயெல்லாம் நம்மளை கேட்டுக்கிட்டாங்க, கல்யாணம் பண்ணாங்க அந்த காலத்துலலாம். என் காலத்துலலாம் கேட்கவே இல்லை. ஏன்னா விருப்பமா விருப்பம் இல்லையா அதெல்லாம் எதுவுமே கேட்கல. ஆனால் என் பையனை பொறுத்தளவு அவனோட விருப்பம்தான் எனக்கு. அவன் என்ன விரும்புகிறானோ அந்த வாழ்க்கையை அவன் தேர்ந்தெடுக்கட்டும். என் பையனுக்கு பிடிச்சா எனக்கு ஓகே அப்படிங்கிற அளவுக்கு தாங்க நான் சொல்லுவேன். அப்புறம் இன்றைக்கி நான் வீடியோவில் போட்டேன் இல்லையா ஒரு வாட்டி, எங்கள் அக்காவுக்கு எல்லாமே இருக்குது, அண்ணன் தம்பி எல்லாம்னு. அது மாதிரி எல்லாமே இருந்த அந்த நடக்காவுக்கு அதுக்கும் இன்றைக்கி பிறந்த நாள் என் பையனோட. அதையும் நீங்கள் வாழ்த்துங்க. என் பையனை வந்து எல்லாருமே சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி பெரிய பிள்ளையா இருந்தாலும் சரி, இன்றைக்கி இதை எடுத்தோம்னா எல்லாருமே போட்டிருக்காங்க, அண்ணன் அண்ணன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனசு அப்படியே குளிர்ந்துருக்கு எனக்கு. பையன் எங்கே இல்லை, சென்னையில் இருக்கான். நான் வந்து என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, நீங்கள் எல்லாருமே இந்த நாளில் என் பையன் நல்லா இருக்கணும்னு நீடூடி வாழணும்னு வாழ்த்துங்க. அது ஒரு வாழ்த்து மட்டும் எனக்கு போதுங்க. அப்புறம் வந்து இதாங்க என் பையனை பற்றிய வீடியோ. அப்புறம் நான் ஒரு நாளைக்கு பெரிய வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.